ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் B.Ed second இயரில் ஃபோர்த்து செமஸ்டரில் first subject gender school and society இந்த சப்ஜெக்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது third unit. First unit second unit ஃபுல்லாக நம்ம போட்டு முடித்தாச்சு. இன்றைக்கி நம்ம தேர்ட் யூனிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்ட்ரோ பார்த்துடலாம். ஆண் பெண் இருபாலருமே வேரியேஷன் காட்டுறாங்க. குடும்பமாக இருக்கட்டும், சோஷியல் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், நம்மளுடைய ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், நம்ம எங்கே போகிறோமோ அந்த போகிற இடத்துல எல்லாமே ஆண்களை ஒரு விதமாக பார்க்குறதும் பெண்களை ஒரு விதமாக பார்க்குறதும் நம்ம வந்து பார்க்குறோம். இது வந்து வீட்டில் இருந்தே ஸ்டார்ட் ஆகும். எப்படி அப்படின்னா, அம்மா வந்து டெய்லி வீட்டு வேலைகளெல்லாம் செய்கிற மாதிரி சமைக்கிற மாதிரி இருக்கும். அப்பா வந்து சேரில் உட்காந்துட்டு நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரி காட்டுவாங்க. அண்ணனுங்க வந்து கடைக்கு போயிட்டு காய்கறிகள் வாங்கிட்டு வர மாதிரியும், பெண் பிள்ளைகள் வந்து பாத்திரம் தேய்க்கிற மாதிரியும் துணி துவைக்கிற மாதிரியும் காட்டுவாங்க. இந்த மாதிரி ஆண்கள் இந்த வேலை தான் செய்யணும், பெண்கள் இந்த வேலை தான் செய்யணும், அந்த மாதிரி சித்தரிக்கப்படும். ஆனால் ஆண்கள் தான் இந்த வேலை செய்யணும் அப்படின்னு எந்த விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது. பெண்கள் இந்த மாதிரி தான் வேலை செய்யணும் அப்படின்னு எந்த விதமான ரூலும் கிடையாது. ஆண்கள் செய்கிற வேலையை பெண்களும் செய்யலாம், பெண்கள் செய்கிற வேலை ஆண்களும் செய்யலாம். ஆனால் நம்மளுடைய கலைத்திட்டத்தில் கூட ஸ்கூலில் சிலபஸ் இருக்கு இல்லையா, இந்த சிலபஸ் கூட ஆதி காலத்தில் போட்ட சிலபஸ் அதே மாதிரி தான் வரும். கொஞ்சம் கொஞ்சம் தான் மாறுதே ஒழிய மற்றபடி அதே மாதிரி தான் இருக்கும். ஆண்கள் தான் நிறைய பலசாலிகளாகவும் நிறைய சம்பாதிக்கிற மாதிரியும் வீட்டையே தாங்கி நிற்கிற மாதிரியும் காட்டுவாங்க. அதே பெண் பிள்ளைகள் வந்து அந்த அளவுக்கு காட்டுறது கிடையாது. இது எல்லாமே நம்ம மாற்றணும். நம்மளுடைய கரிக்குலமை கூட வந்து மாற்றணும். அதாவது இன்றைய காலகட்டத்தில் நம்மளுடைய எஜுகேஷன் எந்த மாதிரி இருக்கும், ஆண் பெண் எல்லாருமே சமம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய கரிக்குலத்தையும் மாற்றணும். இப்போ இருக்கிற டிரான்ஜெண்டருக்கு அவங்களுடைய வேலை வாய்ப்பு கொடுக்கறது, அவங்களுக்கு எஜுகேஷன் கொடுக்கறது, இந்த மாதிரியான எந்த விதமான பிரச்சனைகள் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். எல்லாருமே ஆண் பெண் சமம் அப்படிங்கிற ஒரு சமத்துவம் கொண்ட ஒரு கரிக்குலமை உருவாக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சொசைட்டியில் நிறைய சேஞ்சஸை கொண்டு வரலாம். பள்ளி பாடங்கள்லையுமே கலைத்திட்டங்கள்லையுமே பாலின பங்கு பணிகள் பற்றின சித்தரிப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, பாடநூல்களையும் கலைத்திட்டங்களையும் இடம்பெறுகின்ற உள்ளடக்கம் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, பாடநூல்களில் கூட பள்ளி கலைத்திட்டத்தில் மொழி பாடங்களும் வரலாற்று பாடமும் கூட பாலின சமத்துவம் இல்லாமல் இருக்கிறது வெளிப்படுத்துது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, தமிழ் பாடநூலை எழுதி எடுத்துக்கிட்டோன்னா செய்யுள் பகுதியிலையும் உரைநடை பகுதியிலையும் அதிகம் இடம் பெறுறது ஆண்கள் மட்டும்தான், பெண்கள் கம்மி. ஆண்கள் தான் வீர தீர செயல்கள் செய்கிறாங்க அப்படின்னும், அவங்களால தான் எல்லாமே சாதிக்க முடியும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதே மாதிரி ஆண் எழுத்தாளர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. அதே பெண் எழுத்தாளர்கள் வந்து இருந்தாலுமே அவங்க வந்து அவங்களுடைய படைப்புகள் வந்து கம்மியாக இருக்குது. அதே மாதிரி பெண்கள் வந்து அடக்கமாக இருக்கிற மாதிரியும் கொஞ்சம் ரெஸ்பெக்டபுளாக இருக்கிற மாதிரியும் தான் காட்டுறாங்க. அறிவாளிகளாகவும் சமூக சீர்திருத்தவாதிகளாகவும் இருக்கிறாங்க இல்லையா பெண்கள், அதை பற்றி வந்து அதிகமாக அளவுக்கு வெளிப்படுத்துறதில்ல. அப்போது நம்ம பொதுவாக என்ன நினைக்கிறோன்னா, ஆண்கள் தான் அறிவாளிகள், பெண்கள் வந்து அறிவு க குறைந்தவர்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. இறைவனுடைய படைப்பில் எல்லாமே ஒன்று தான். ஆனால் நம்மளுடைய ட்ரெடிஷ்னலாக வழி வழியாக என்ன பண்ணுறாங்க, ஆண் பிள்ளை தான் வசதி, பெண் பிள்ளை மட்டம், ஆண் பிள்ளை தான் எல்லாமே தெரியும், இந்த மாதிரி சொல்லி சொல்லி குழந்தைங்கள வளர்க்குறாங்க இல்லையா? இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, அது அப்படியே சமுதாயத்தில் ஊறி போயிடுது. அதே மாதிரி பெ எழுத்தாளர்கள் கூட ஆண்களுக்கு மட்டுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எழுத்துக்களை எழுதுகிறாங்க. பெண்ணால் பெண் எழுத்தாளர்களுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. பெண் வந்து ஆணுக்கு அடங்கி இருக்கிற மாதிரியும், வீட்டு வேலைகளை செய்கிற மாதிரியும், இறை வழிபாடு செய்கிற மாதிரியும் இந்த மாதிரி தான் வந்து காட்டுறாங்களே ஒழிய, ஒரு சாதனையாளனா சாதனையை மேற்கொள்கிற மாதிரி பெண்கள் காட்டப்படுறதில்ல. இப்போ இருக்கிற சோஷியல் மீடியாலெல்லாம் வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பெண் கல்விக்கும் இம்பார்ட்டன்ஸு கொடுத்து இன்றைய காலகட்டத்தில் இருக்குது. சங்ககால ஔவையார், ஆண்டாள், அப்புறமா வந்து சவுந்தரம் கைலாசம், இந்த மாதிரி தமிழ் பாடங்களில் இடம்பெறது அரிது. சாதனையாளர்கள் இருக்காங்க. அந்த காலத்திலேருந்து இந்த காலகட்டம் வரைக்கும் பெண் சாதனையாளர்கள் இருக்காங்க. இருந்தாலும் அவங்களுடைய வீரத்தீர செயல்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அவங்கள பற்றி அந்த அளவுக்கு எழுதுறது கிடையாது. ஆண் எழுத்தாளர்கள் வர்ணித்து நம்ம எழுதுறது பொழுது பெண் எழுத்தாளர்களுக்கு அந்த அளவுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸு கொடுக்கறது கிடையாது. ஆடவர்களை பொறுத்த வரைக்குமே தொல்காப்பியர், இளங்கோ, சித்தலை சாத்தனார், திருவள்ளுவர், கம்பர், புகழேந்தி சேகர், இந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் இருந்த புலவர்கள். அதுக்கடுத்து வளர்ந்து வரும்பொழுது பாரதியார், பாரதிதாசன், கண்ணதாசன், வாலி, இந்த மாதிரி வைரமுத்து அப்படின்னு ஏராளமானவங்க பட்டியலில் இருக்காங்க. உரைநடையில் திருக்குறளுக்கு உரை எழுதினவங்க ராஜமையர், பரிதிமாற் கலைஞர், வரதராசன், இந்த மாதிரி இவங்களுடைய படைப்புகள் தான் மொழி பாட நூல்களில் அதிகம் இருக்குது. பெண் எழுத்தாளர்களுடைய படைப்புகள் அந்த அளவுக்கு இல்லை.
அது மட்டும் இல்லாமல் உரைநடையில் எடுத்துக்கும் பொழுது அகிலன், கல்கி, ஜெகசிற்பியன் இவங்களுடைய வரலாற்று புதினங்களும் அதிகமாக இருக்குது. வர் இது இது எல்லாமே மொழி பாடங்களில் வர்றது. அதுக்கடுத்து வரலாற்று பாடத்தில் என்னெல்லாம் வருது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்திய வரலாற்று காலம் வேத காலத்திலிருந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது வரைக்கும் சொல்லப்படுது இல்லையா? நம்ம ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டோம்னா கற்காலத்திலேருந்து நவீன காலம் வரைக்கும் அப்படி தான் நம்ம படிப்போம். அப்போது கற்காலத்தில் வந்து ஆதி காலத்தில் அப்படின்னும் பொழுது உலக வரலாறு, அதுக்கப்புறமா வந்து வேத காலத்தில் இருந்த முனிவர்கள், அசோகர், அஷர், அக்பர், ராஜராஜன் இந்த மாதிரியான ஆண்கள் தான் இருக்காங்க. அவங்களுடைய சாதனைகள் பற்றி தான் சொல்லப்படுது. பெண் அரசிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களோ அவங்களும் வந்து சமுதாயத்துக்கு நிறைய தொண்டு பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்கள பற்றி அதிக அளவு இருக்கிறதில்ல. ஆண்கள் பற்றி மட்டும்தான், அவங்களுடைய வீரதீர செயல்களை பற்றி தான் சொல்லப்படுது. இந்திய வரலாற்றில் புகழ்பெற்ற பெண்களும் இருக்காங்க. ஆனால் அவங்கள பற்றி அதிகம் சொல்கிறதில்ல. வேத காலத்தில் யாரெல்லாம் இருந்திருக்காங்க? கார்கி இருந்திருக்காங்க, மைத்ரேயி இருந்திருக்காங்க. நம்ம இதை வேதகால கல்வி படிக்கும் பொழுது நம்ம படிச்சிருப்போம். அதே மாதிரி இடைக்காலத்தில் அப்படின்னும் பொழுது டெல்லி ஆண்ட ராஜா ரசியா சுல்தானா இருக்காங்க. அதுக்கப்புறமா கோண்டுவானா அரசு துர்காதேவி இருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து வீரமான பெண் அரசிகள் தான். வரலாற்று இதில் பார்க்கும்போது ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய் இருக்காங்க. நவீன காலம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது பண்டிதர் ரமாபாய் இருக்காங்க, ராணி சென்னம்மா இருக்காங்க, வேலு நாச்சியார், காமா அம்மையார், டாக்டர் அன்னி பெசன்ட்டு, முத்துலட்சுமி ரெட்டி, துர்பா துர்காபாய் தேஷ்முக்கு, அதே மாதிரி சரோஜினி நாயுடு, சாவித்ரிபாய் பூலே, இந்திரா காந்தி, தெரசா, இவங்க எல்லாமே பெண் எழுத்தாளர்கள் இருக்காங்க. இருந்தாலுமே ஆண் எழுத்தாளர்கள் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸு பெண் எழுத்தாளர்கள் கிடையாது. ஆண்கள் வந்து இதை சாதனை பண்ணாங்க, அதை சாதனை பண்ண சொல்கிறாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் பெண்கள் வந்து அந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்து வளர்க்கல, வீட்டுக்குள்ளேயே தான் வச்சுருந்தாங்க. இருந்தாலும் அந்த தடைகளை மீறி வெளியே சாதனை செய்த பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்க பேரெல்லாம் வந்து வரலாற்றில் எழுதப்படுறது இல்லை, அவங்கள பற்றியெல்லாம் சொல்லப்படுறது இல்லை. இவங்களை பற்றியோ மற்ற சாதனைகளை பற்றியோ எந்த ஒரு பாடநூல்லையும் சொல்கிறதில்ல, கரிக்குலமில் சொல்கிறதில்ல, அந்த கதைகளாக கூட அந்த அளவுக்கு சொல்கிறதில்ல. ஒரு ஊரில் ஒரு ராஜா அப்படி தான் நம்ம கதையை சொல்லும்போது கூட ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு ஊரில் ஒரு ராணி இருந்தாங்களா அப்படின்னு நம்ம சொல்கிறது இல்லைல்ல. அப்போது கதைக்கே நம்ம வந்து ஆண்களை மையமாக வச்சு தான் நம்ம கதையே சொல்கிறோம், பெண்களை மையமாக வச்சு நம்ம சொல்கிறது இல்லை. அடுத்து பாடநூல்களையும் கலைத்திட்டத்திலையும் இடம்பெறுகின்ற பாலின சார்பு கருத்துக்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, தொடக்க கல்வி நிலையில் எந்த மாதிரி இருந்தது? இந்த நிலையில் பாடநூல்களில் கூட பாட விளக்கங்களோட அம்மா, அக்கா இந்த மாதிரி இவங்க வந்து வேலை செய்கிற மாதிரியும், அப்பா, அண்ணன் இவங்கெல்லாம் வந்து சும்மா இருக்கிற மாதிரியும், அவங்க வந்து முக்கியமான வேலைகளான பேப்பர் படிக்கிறது, ஸ்கூலுக்கு போகிறது, இந்த மாதிரி. பெண்கள் அப்படின்னும் பொழுது தெரு பெருக்கிறது, வீடு பெருக்கிறது, சா பாத்திரம் தேய்க்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் வந்து செய்யக்கூடியவங்களா வர்ணிச்சிருந்தாங்க கலைத்திட்டத்தில் கூட தொடக்க கால நிலையில். நம்மளுடைய புக்கில் கூட ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அப்பா வந்து ஊஞ்சலில் உட்காந்துட்டு நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரியும், அம்மா சமைக்கிற மாதிரியும், அண்ணன்கள் வந்து நண்பர்களோட வீட்டுக்கு வெளியே விளையாடிட்டு இருக்கிற மாதிரியும், அக்கா துணி துவைக்கிற மாதிரியும், இந்த மாதிரி அவங்க வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து ஆண்களை முறைப்படுத்தி இருப்பாங்க கதைகளில் கூட. மகளிருடைய உடை, அதே மாதிரி லேடிஸுடைய உடை, நடை, பாவனைகள் இது எல்லாமே ரொம்ப அடக்க ஒடுக்கமாக இருக்கிற மாதிரி, அவங்க வீட்டில் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்குற மாதிரி, அவங்களுடைய திருமணம், எதிர்காலம் இது எல்லாமே வந்து ஆண்களை சார்ந்திருக்கிற மாதிரி, ஒரு பெண் வந்து குழந்தையா இருக்கும் பொழுது அப்பா அம்மாவை சார்ந்திருக்கிற மாதிரி, கொஞ்சம் வளர்ந்த பிறகு அண்ணன் தம்பியை சார்ந்திருக்கிற மாதிரி, திருமணம் ஆனதுக்கப்புறம் கணவனை சார்ந்திருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு அம்மா இருக்கும் அம்மாவாகும் பொழுது தன்னுடைய பிள்ளைகளை சார்ந்திருக்கிற மாதிரி, இந்த மாதிரி வந்து வர்ணிச்சே பழகிடுச்சு. அப்போ பெண்களுக்கு வந்து சுதந்திரமாக இருப்பாங்க, அவங்களால செய்ய முடியும், அவங்களுடைய அவங்களால சாதனைகளை படைக்க முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய புத்தகங்களில் சொல்கிறது கிடையாது. அதனால் வந்து நிறைய விவாதங்களும் வருது. என்ன அப்படின்னா, உண்டி சுருக்குதல் பெண்டிற்கு அழகு. அதாவது சாப்பிட்றத குறைச்சிக்கிட்டோன்னா பெண்கள் அழகாக இருப்பாங்க அப்படின்னு. ஏன்னா ஸ்லிம்மாக இருந்தால் தான் பெண் அழகு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி உண்டி சுருக்குதல் பெண்ணிற்கு அழகு. ரெண்டாவது, இறைவன் தொழா அல் கொழுநன் தொழுதெழுவது பெய்யன பெய்யும் மழை. அதாவது பெய்யாத பெய்யும் மழை கூட எப்படி இறைவனை வந்து வணங்கலை அப்படின்னா, இறைவனுடைய அருள் இல்லை அப்படின்னா அந்த அந்த இடத்துல வந்து மழை இருக்காது. இறைவனுடைய அருள் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் மழை இருக்கும், அந்த மாதிரி சொல்கிறது. அதே மாதிரி ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. எந்த ஒரு செயலும் வந்து, அதாவது எல்லாத்துக்குமே பெண்ணு தான் காரணம். ஒன்று அழிக்கிறதும் பெண்ணால் முடியும், ஆக்கிறதும் பெண்ணால் முடியும், அந்த மாதிரி சொல்கிறது. அதே மாதிரி கண்ணா கண்ணானாலும் கணவன், புல் ஆனாலும் புருஷன், இந்த மாதிரி சொல்கிறது. ஒவ்வொரு ஆடவருடைய சாதனைக்கு அப்புறமா ஒரு பெண் இருக்கிறாள் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். இடைநிலை கல்வியில் எந்த மாதிரி இருந்தது? இடைநிலை கல்வி வரும்பொழுது இலக்கிய பகுதிகளையும் கண்ணகி மற்றும் கோவலன் இவங்களுடைய அப்பா பேர் தான் வருது. அதாவது கோவலனுடைய தந்தையார், கண்ணகியுடைய தந்தையார், இவங்க வந்து வணிக குலத்தை சேர்ந்தவங்க, அப்படியெல்லாம் வரும்ல. ஆனால் இவங்களுடைய அம்மா யார், இவங்க என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இவங்களுக்காக இவங்க என்ன செஞ்சாங்க, அந்த மாதிரி எதுவும் வராது. அதே மாதிரி மூவேந்தர்கள் இருக்காங்க இல்லையா, சேரன், சோழன், பாண்டியன் இருக்காங்கல்ல, இவங்க என்ன சாதனை பண்ணியிருக்காங்கன்னு வருமே ஒழிய இவங்களுடைய அரசியர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்ற மாதிரி வராது. அவங்களும் நிறைய செஞ்சுருப்பாங்க, இருந்தாலும் அது வெளியில் வராது. மாதிரி இடைநிலை கல்வி முறையில் கடையேழு வள்ளல்கள் இருக்காங்க இல்லையா, இதில் பாரி வள்ளல் இருக்கார். அந்த பாரி வள்ளல் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அதை பற்றி சொல்கிறோமே ஒழிய அவங்களுடைய பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் இருந்தாங்க இல்லையா, அவங்க என்ன செஞ்சாங்க அதை பற்றி எதுவுமே சொல்கிறதில்ல. பிற்காலத்தில் வர்ற ஆசிரியர்கள் தான் அவங்களுடைய பிள்ளைகளுக்கு பேர் வச்சுருக்காங்க, அங்கவை சங்கவைன்னு சொல்லிட்டு. அதுவுமே வந்து அவங்க என்ன சாதனைகள் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே சொல்லலை. அதே மாதிரி சோழ பேரரசர் ராஜராஜ சோழனுடைய சகோதரி குந்தவை இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து சமய பணிகள் அதிகமாக பண்ணியிருக்காங்க. ஆனால் ராஜராஜ சோழர்கள் அவங்களுடைய மனைவிமார்கள் இருக்காங்கல்ல, ஆனால் அந்த மனைவிமார்கள் என்ன பண்ணியிருக்காங்க அதை பற்றி நமக்கு எதுவுமே தெரியல. அப்போது ஆண் அரசர்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களே ஒழிய பெண் அரசிகளுக்கு அவங்களுடைய மனைவிகளுக்கு அவங்க என்ன பண்ணாங்க அதை பற்றி எதுவுமே சொல்லலை. ஆனால் இந்த சமுதாயம் வந்து முழுக்க முழுக்க ஆண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரியும் பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லாத மாதிரியும் சித்தரிக்குது. அதுதான் நடைமுறை வாழ்க்கையில் என்ன பண்ணுறாங்க, ஆண்களுக்கு தான் அதிகமான அளவு வலு இருக்குது, அதிகமான அளவுக்கு அறிவு இருக்குது, ஆண்களால் செய்யக்கூடிய முடியாத வேலைகள் எதுவுமே கிடையாது, பெண்கள் வந்து வீட்டு வேலை செய்யறதுக்கு தான் லாய்க்கு, அந்த மாதிரி சொல்லிடுறாங்க. பெண்ணுடைய சிறப்பு அவங்களுடைய கற்பு நிலை தான் அப்படின்றது சொல்லப்படுது. சீதா பிராட்டியுடைய அறக்கற்பும் கண்ணகியுடைய மரக்கற்பும் அதிகமான அளவுக்கு சித்தரித்து காட்டுது. அப்போ பெண்கள் எல்லாமே கற்புக்கரசிகளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. அதில் இருக்கிற அந்த பெண்களை வந்து சித்தரிக்கப்படுது. அப்போது ஆண் வந்து என்ன வேணாலும் பண்ணலாம், பெண் வந்து கற்புக்கரசியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சுத் சித்தரிக்கப்படுது கதைகளில். அடுத்து மேல்நிலை கல்வி முறையில் எந்த மாதிரியான இருக்குது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இல்லை அதாவது வீட்டை மெயின்டைன் பண்ணுறது, கிராஃப்ட்டு, அதே மாதிரி ஆர்ச்சு வரைகிறது, இது எல்லாமே பெண்களுக்குரிய வேலைகள் அப்படின்னு சொல்லப்படுது. அதே ஆண்களுக்குரிய வேலைகள் அப்படின்னும் பொழுது கிரிக்கெட் விளையாடுறது, உயரம் தாண்டுறது, பெண் பாலினத்தவர்களுக்கு ஏற்றது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிடுறாங்க. இது எல்லாமே ஆண்கள் தான் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சமுதாயத்தை தொண்டு நிறுவனங்களை பார்க்கும்பொழுது மாணவிகளுக்கு ஏற்ற மாதிரி சத்துமிக்க உணவுகளை தயார் பண்ணுறது, எழுத்தறிவற்றவங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கறது, அதே மாதிரி கிராம மக்களுக்கு கைவினைப் பொருட்கள் சொல்லிக் கொடுக்கறது, இதெல்லாமே வந்து பெண்கள் செய்கிற வேலைகள் அப்படின்னும், மாணவர்கள் வந்து சாலை அமைக்கிறது, தொற்றுநோய் தடுப்பு முறைகளை உருவாக்குறது, அதுக்கப்புறமா வந்து விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் நடத்துறது, இதெல்லாமே வந்து ஆண்கள் செய்கிற வேலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆண்களும் தன் பெண்களையும் பிரிச்சிடுறோம். ஆறு முதல் பன்னிரெண்டு வ வகுப்பு வரையிலான காலகட்டத்தில் தம்மளுடைய பாலின பொறுப்புகள் என்ன மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் பழைய பாடமுறைகளை விட்டுட்டு இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி கலைத்திட்டத்தை கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தால் தான் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிகர் அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் நிறைய விஷயங்களை இன்றைய காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது பெண்களை பெண்கள் வந்து ஆண்களை விட சிறப்பானவர்களாக இருக்காங்க. நிறைய விஷயங்களை சாதிச்சு காட்டுற திறன் இன்றைய காலகட்டத்தில் பெண்களுக்கு இருக்குது. அடுத்த கிளாஸில் இள வயதினரிடையே பாலின தனித்தன்மை வளர்க்குறது மற்றும் ஊக்குவிக்கிறத பற்றி பார்க்கலாம்.